Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, தாவேக்காவா இருக்கட்டும், தாவேக்காவோட தொண்டர்களா இருக்கட்டும், ஏன் தாவேக்காவோட ரசிகர்களாவே இருக்கட்டும், அவங்கள என்ன சொல்றாங்கன்னா, நெக்ஸ்ட் எம்ஜிஆர் வந்து விஜய் தான், நெக்ஸ்ட் எம்ஜிஆர் வந்து விஜயா தான் உருவெடுப்பாரு தமிழ்நாட்டுல. எப்படி எம்ஜிஆர் வந்து 3 தடவை தொடர்ந்து சீஃப் மினிஸ்டர் ஆனாரோ அதே மாதிரி பல தடவை வந்து சீஃப் மினிஸ்டர் ஆவார்ன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோல வந்து MGR comparison Vijay அவரை பத்தி தான் பேச போறோம். ஃபர்ஸ்ட் வந்து எம்ஜிஆரையும் விஜயும் கம்பேரிசன் பண்ண முடியாது. ஏன்னா எம்ஜிஆரோட அரசியல் பயணம்ன்றது கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேல இருக்கு. விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சு 1.5 வருஷம் தான் ஆகுது. அரசியலுக்கு வந்து ஒரு அரசியல் பேசி 2 வருஷம் தான் இருக்கும். ஸோ இப்படி படம் கம்பேரிசன் பண்ண முடியாது. ஆனா எப்படி இவங்க வந்து எம்ஜிஆர் சொல்றாங்கன்றதா இந்த வீடியோல வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம்.
இந்த கைதி படத்துல கார்த்திக் நடிச்சார்ல, அந்த கைதி படத்துல ஜெயிலுக்கு போயிட்டு வரதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன்னு சொல்லி தெரியாதுல அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் கேட்பார்.
ம். ஆ.
அப்ப ஜெயிலுக்கு போயிட்டு வரதுக்கு முன்னாடி அவருக்கு ஏதோ ஒரு பெரிய பாதை ஒன்று இருக்கு, ஏதோ பெருசா சம்பவம் பண்ணியிருக்காரு.
ம்.
அதே மாதிரிதான் எம்ஜிஆர் அவங்களுக்கு பெருசா ஒரு சம்பவம் இருக்கு. அது என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல ஃபுல்லா பார்ப்போம்.
ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, 2 BHK at just 49 lakhs. Call 7717273747.
சரி திருபுரம், நீங்க நல்லா சொன்னீங்க, இன்ட்ரோ நல்லா கொடுத்தீங்க.
ம்.
என்ன அப்படின்னா எம்ஜிஆர் அவங்க விஜய் அவங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ விஜய் அவங்களுக்கு எஸ் ஏ சந்திரசேகர் அவங்க கீழ இருந்து தூக்கி விட்டாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் படமே நல்லா ஹீரோ பண்ண விட்டாங்க. அதுக்கப்புறம் விஜயகாந்த் அவங்க கூட எல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு கம்பேக் கொடுக்க வச்சு ஃபர்ஸ்ட் 3 படம் ஃபிளாப்பா இருந்தது.
ம்.
ஆனந்த விகடன்லாம் வந்து விஜய் அவங்களுக்கு குறித்து இருந்ததை பார்த்தோம். எம்ஜிஆர் அவங்களோட பாதை எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
எம்ஜிஆருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் படத்துல ஏதோ நடிப்பு பிடிச்சி நிறைய பேர் ரசிகர்கள் ஆனாங்க. ஏன் தேட்டர்லாம் தாண்டி அவர் வீட்டு முன்னால நிறைய பேர் இருந்தாங்களாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
இது இன்னொரு தவறான விஷயம் என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் அவங்க, சிவாஜி கணேசன் அவங்க, ரஜினிகாந்த் அவங்க, இவங்கெல்லாம் ஆரம்ப காலகட்டத்துல பசினா என்ன, பட்னினா என்ன, இவங்கெல்லாம் சோலோ மேடு, செல்ஃப் மேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி ரொம்ப கீழ்மட்ட கிரவுண்ட்ல இருந்து வந்தவங்க எல்லாருமே.
ம். ம்.
இப்ப எம்ஜிஆர் அவங்களை குறித்து சொல்றேன், 1939ல சதி லீலாவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் நடிக்கிறாங்க.
ம்.
அதுல சாதாரண சர்வர் ரோல் நடிக்கிறாங்க.
ம்.
சர்வ சுந்தரம் மாதிரி சர்வ சுந்தரமா ஹீரோலாம் கிடையாது, சாதாரண சர்வர் ரோல். அவர் அந்த படத்துல நடிச்சதே ஒரு 2 நிமிஷம் தான் இருக்கும்.
ம்.
அதனால சர்வரா வந்து பேசிட்டு போயிட்டு வராங்க. அதுக்கு முன்னாடி அவரு நிறைய தேட்டர்ல நடிச்சிருக்காரு. தேட்டர்ல அங்க போய் அவர் நிறைய அசிங்கப்பட்டிருக்காரு. எனக்கு ரோல் கொடுங்க, ரோல் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சான்ஸ் கேட்டு நடந்த ஆள் தான் அவரு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தான் அவர் சதி லீலாவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வருது. ஒரு 8 வருஷம் ரோல் கிடைக்குது, 2 வருஷம் சும்மா இருக்காங்க, ஒரு ரோல் கிடைக்குது. அதே மாதிரி போயிட்டே இருக்காங்க. 1947ல தான் ராஜகுமாரி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு திருப்பு முனையே வருது.
ம்.
ஏஎஸ்ஏ சாமி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இந்த படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க.
ம்.
அவரோட ஃபர்ஸ்ட் படம் ஏஎஸ்ஏ சாமி அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம், எம்ஜிஆர் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம் ஹீரோவா.
ம்.
அதுக்கப்புறம் கருணாநிதி அவங்கள கூப்பிடுறாங்க. எதுக்குன்னா டைலாக் ரைட்டிங். அவருக்கு ஃபர்ஸ்ட் படம்,
அதாவது அந்த படத்துக்கு, ராஜகுமாரின்ற படத்துக்கு வசனம் எழுதுறதுக்காக.
இவருக்கு அது ஃபர்ஸ்ட் படம், டைரக்டரா ஃபர்ஸ்ட் படம்.
ம்.
இவர் அதுக்கு முன்னாடி நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணிருக்காங்க.
ம். ம்.
ஸோ 3 பேருக்குமே ஃபர்ஸ்ட் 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 அன்னைக்கு தான் இந்த 2 பேருமே சந்திக்கிறாங்க. அப்ப இவருக்கு வந்து இந்த அரசியல்ல முன்னாடி இருந்திருக்காங்க.
ம்.
1947 அந்த திகால இருந்திருக்காங்க. கருணாநிதி அவர்கள் எம்ஜிஆர் அவங்களுக்கு அந்த அரசியல் ஊட்டுறாங்க.
ம்.
ஆனா எம்ஜிஆர் அவங்க கருணாநிதிக்கு அந்த சிஎம் போஸ்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. அது பின்ல சொல்றேன் நான்.
ம்.
சரி, எம்ஜிஆர் அவங்களால கருணாநிதி அவங்களுக்கு லாபம், கருணாநிதி அவங்களால எம்ஜிஆர் அவங்களுக்கு லாபம். இப்ப எம்ஜிஆர் அவங்க ஃபர்ஸ்ட் தியேட்டர் ஆர்டிஸ்டா இருக்காங்க.
ம்.
அது அந்த கூத்துப்பட்டறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, கீழ்மட்ட நாடக மேடையில இருந்து வராங்க.
ம்.
அப்புறம் சினிமாக்கு வராங்க, அதுக்கப்புறம் அரசியலுக்கு வராங்க.
ம். ம்.
அவரோட சினிமா பயணமே பாத்தீங்கன்னா ஒரு 10-15 வருஷத்துக்கிட்ட இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் 1953ல அவர் திமுக போய் சேர்றாரு.
ம்.
அது கூட பாத்தீங்கன்னா அப்ப அந்த காலகட்டத்திலே 47 பாக்குறாங்க. அப்போ அந்த 6-7 வருஷமே கருணாநிதி அவங்க ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரியே பழகிட்டு இருக்காங்க, கருணாநிதி அவங்களும் எம்ஜிஆர் அவங்களும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் போய் 1953ல திமுக சேர்றாங்க. அப்பயே பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவங்களுக்கு ஒரு ரசிகர் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுக்கவே நிறைய இருக்கு. ஸோ 1953ல போய் சேர்றாங்கல்ல, அப்பையில இருந்து அந்த தொண்டர்கள் திமுகலையும் பயணிப்பாங்க, இவருக்கு போஸ்ட் அடிக்கிற வேலையும் பார்ப்பாங்க.
ம்.
அதாவது அரசியல்வாதியாகவும் இருப்பாங்க, அவங்க ரசிகர்களாகவும் இருப்பாங்க. ஸோ அவங்க அப்பையில இருந்தே இந்த 17 வருஷம் அரசியல் வயப்படுறாங்க. ஆனா விஜய் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது.
ம்.
இந்த ரசிகர் மன்றத்துல என்ன சொல்லுவாங்க, அஜித் படம் வருதுன்னா ரெண்டு பேரும் நண்பர்கள் தான், அஜித் அவங்களும் விஜய் அவங்களும் நண்பர்கள் தான்.
ஆமா. ஒரே நாள்ல படம் ரிலீஸ் ஆனாலும் 2 பேரும் ஒரு திருவிழா மாதிரி இருக்கும்.
தல தளபதி அப்படின்னு சொல்லிட்டு சந்தானம் பண்ண ரோல்லாம் பார்த்துருப்போம்.
ம். ம்.
ஒன்று தலைன்னு வை இல்ல தளபதி வை அப்படின்னு சொல்லிட்டு இந்த படங்களையும் சரி இல்ல இந்த கிரவுண்ட்லயும் சரி இந்த ரசிகர் மன்றத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, நீ இந்த மாதிரி அவங்க படம் வரப்ப நீ அவனை விமர்சி, இவங்க படம் வரப்ப நீ அவங்கள விமர்சி அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பேருமே வளர்ந்தாங்க.
ம். ம்.
ஸோ ரெண்டு பேருமே அந்த கீழே அந்த ஃபைட் வச்சிருப்பாங்க. ஸோ இன்னும் கூட பாத்தீங்கன்னா ரசிகர்கள்லாம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த கழுகு ஃபைட் அப்படின்னு சொல்லி வந்ததுக்கு அப்புறம் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த கழுகு ஃபைட்லாம் போட்டு ரஜினிகாந்த் அவங்களை எப்படிலாம் விமர்சனம் பண்ணாங்க, அரசியலுக்கு வந்துட்டாங்க.
ம். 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 அவர்கள். ம்.
அப்ப ரஜினிகாந்த் அவங்களோட ஓட்டு அவங்களுக்கு வேணும்.
ஆமா.
அப்ப அந்த இன்னும் அந்த ரசிகர் மனப்பான்மை தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ எம்ஜிஆர் அவங்களுக்கு ஏன் அது பாசிட்டிவா இருந்ததுன்னா, 17 வருஷம் அரசியல் இருந்தாங்க.
ம்.
17 வருஷம் அவங்களோட தொண்டர்கள் திமுகன்ற கட்சியில இருந்தாங்க, அரசியல் வயப்பட்டாங்க. வாக்குனா என்ன, வாக்கை எப்படி வாங்குறது அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி திமுக பயணிச்சாங்கல்ல, 1967ல சென்ட் தாமஸ் மவுண்ட்ல போட்டி போட்டு எம்எல்ஏ ஜெயிக்கிறாங்க.
ம்.
அது ஒரு ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்.
ம்.
1971ல அதே சென்ட் தாமஸ் மவுண்ட்ல போட்டி போட்டு எம்எல்ஏ ஜெயிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி திமுக நிறைய தோல்விகள் சந்திச்சிருக்கு. ஸோ அந்த தொண்டர்களுக்கு தோல்வினா என்னன்னு தெரியும், ரசிகர்களாகவும் இருக்காங்க. எல்லாமே எம்ஜிஆர் அவங்களுக்கு பாசிட்டிவா கிடைக்குது.
ம். நீங்க சொன்ன மாதிரி தான் எம்ஜிஆர் அவர்கள் வந்து மக்களை சந்திச்சு ஃபர்ஸ்ட் டைம் ஒன்று சீஃப் மினிஸ்டர் ஆகல. இதுக்கு முன்னாடி வந்து கட்சி உறுப்பினர் ஆயிருக்காரு, அதுக்கப்புறம் வந்து எம்எல்ஏ ஆயிருக்காரு, அதுக்கப்புறமா ஒரு கட்சி தொடங்கி தான் வந்து சிஎம் ஆயிருக்காரு. ஆனா விஜய் அவர்கள் வந்து 1.5 வருஷத்துலேயே வந்து நான் கட்சி ஆரம்பிப்பேன், திருப்பி வந்து மாநாடுகள் போடுவேன், திருப்பி வந்து நான் சிஎம் கேண்டிடேட் நிற்பேன், 234 தொகுதிகளையும் தனிச்சு நிற்பேன்ற மாதிரி சொல்றாரு. ஃபர்ஸ்ட் தவெக கிட்ட 234 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா டவுட் தான். எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து நிறைய திமுக எம்எல்ஏக்களே நிறைய சப்போர்ட்டா இருந்தாங்க. எப்படி வந்து திமுக இருந்து அதிமுக ஒரு கட்சி தொடங்கி பிரிஞ்சு போனாரோ அப்ப திமுக இருந்து பல எம்எல்ஏக்கள் வந்து எம்ஜிஆர் பின்னாடி போனாங்க. ஆனா விஜய் பின்னாடி எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா இப்பதான் வந்து செங்கோட்டையன் சேர்ந்திருக்காரு, நாஞ்சில் சம்பத் வந்து இப்பதான் சேர்ந்திருக்காரு. இதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா தாவேக்கால வந்து ஒரு பெரிய ஒரு அரசியல் பின்புலமே கிடையாது. இதை வச்சு எப்படி வந்து 2026 ஜெயிப்பாருன்றது ஒரு சந்தேகமா தான் இருக்கு.
இன்னொன்னு, சினிமாக்கு அந்த காலத்துல இருந்த அந்த பாப்புலாரிட்டி, அந்த சினிமா பெட்டியை வந்து சாமி மாதிரி லிங்கம் மாதிரி வழிபடுவாங்க அப்படின்ற விஷயம்லாம் நம்ம பார்த்திருப்போம்.
ம். ம்.
அந்த சினிமா பெட்டி போறப்பே பால் அபிஷேகம் சினிமா பெட்டிக்கும் பண்ணுவாங்க, அரசியல்வாதி அந்த போஸ்டருக்கும் வந்து பால் அபிஷேகம் பண்ணுவாங்க, தொட்டுலாம் சாமியா கும்பிடுவாங்க அந்த போஸ்ட்ல இருக்க காலை.
ம். தொட்டெல்லாம் சாமியெல்லாம் கும்பிடுவாங்க.
ஸோ அந்த மாதிரி அந்த சினிமா இந்த மோகம் அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது.
ம்.
என்னோட மாமால எம்ஜிஆர் ஃபேன், அவர்லாம் பயங்கரமா பண்ணியிருக்காரு. அந்த கதையெல்லாம் சொன்னா தனியா சொல்லிட்டே போகலாம்.
ம். ஓகே.
அந்த அளவுக்கு ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு ஒரு விஷயம் சம்பவம் பண்ணுவாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப விஜய் அவங்களுக்கு அனுதாபம் அப்படின்றது இருக்கா?
அந்த கரூர் துயரத்துக்கு அப்புறமா வந்து திமுக மேல இருக்கிற அதிருப்தினாலையும் தவெக மேல இருக்கிற ஒரு சாஃப்ட் கார்னர்னாலையும் ஓட்டுகள் விழுன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
விஜய் அவங்களுக்கு அநீதி நடந்ததுன்னு சொல்லி வச்சுப்போம். அப்ப சிபிஐ விசாரணையில இருக்கு. அந்த அநீதி நடந்ததுக்காக விஜய் அவங்களுக்காக தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடந்ததா?
இல்ல.
பஸ் எரிச்சாங்களா?
இல்ல.
பஸ்ஸை கண்ணாடி அடிச்சு உடைச்சாங்களா?
கிடையாது.
விஜய் நாமம் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ல போட்டாதான் பஸ்ஸே ஓடுனது ஏதாவது சுச்சுவேஷன் இருந்ததா?
இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் நடக்கல.
இப்படிலாம் நடக்கக்கூடாது, அதான் நம்மளும் கடவுள் வேண்டுவோம், மக்களும் அதான் நினைப்பாங்க.
ம். ம்.
ஆனா எம்ஜிஆர் அவங்களோட பீரியட்ல என்ன நடந்தது தெரியுமா? 1972ல அவர் கட்சியை விட்டு நீக்கிறாங்க. அதுக்கு நிறைய சூழ்நிலைக்கு இருந்தது. மூக்கா முத்து மன்றங்களை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்கள் உத்தரவு போடுறாங்க.
ம். ம்.
முதலமைச்சரா இருக்கக்கூடிய கருணாநிதி 1969ல அண்ணாதுரை அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இவர் சிஎம் ஆகிறாங்க.
ம்.
அப்பையிலேருந்து இந்த வேலைகளை ஆரம்பிக்கிறாங்க. இவருனால நம்ம பாப்புலாரிட்டி ஆகி இவர் சொல்லி நம்ம சிஎம்மும் ஆயிட்டோம், இவரோட பாப்புலாரிட்டி கம்மி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மூத்த மகனை வந்து சினிமாக்குள்ள கொண்டு வந்து மூக்கா முத்து மன்றங்களை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம். ம். ம்.
அப்ப அது வந்து எம்ஜிஆர் ஃபேன்ஸுக்கு ரொம்ப பெரிய இதுவாகுது, மக்கள் மத்தியிலும் பேசப்படுது.
ம்.
அப்புறம் 1972ல அமைச்சர் பதவி கேட்டாங்க. இவர் வந்து எப்படியாவது திமுக நீக்கிட்டோம் அப்படின்னா இவரோட பாப்புலாரிட்டி கம்மியாயிடும் சொல்லிட்டு திமுக நீக்கிறாங்க.
ம்.
நீக்கின உடனே தமிழ்நாடு முழுக்க இந்த செய்தி ஃபுல்லா ஒரு 2-3 நாள்ல போய் சேருது. அவர் போயிட்டு சத்யா ஸ்டுடியோல என்ன பண்ணலாம், நம்ம என்ன பண்ணலாம், நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அவர் பாட்டில் பேச உட்கார ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
ஆனா தமிழ்நாடு முழுக்க என்ன நடந்ததுன்னா பஸ்ஸு கண்ணாடிலாம் அடிச்சு உடைக்கிறாங்க.
நீங்க சொன்ன மாதிரி கலவரங்கள் வந்து வெடிச்சிச்சு.
எம்ஜிஆர் நாமம் வாழ்க, எம்ஜிஆர் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டா மட்டும்தான் பஸ்ஸே ஓட முடியும். மக்கள் எல்லாம் பொதுமக்கள், அவரோட ரசிகர்கள் கிடையாது, பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா இவருக்கு ஏதாவது அநீதி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போராட ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அப்ப அவருக்கு இந்த செய்தி வருது, 3 நாள் கழிச்சு செய்தி வருது, தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி போராட்டம் வருது, அண்ணா இந்த விருதுநகர் மாவட்டத்துல, அண்ணா இந்த மாதிரி மாவட்டத்துல செய்தி நடக்குது, இந்த மாதிரி விஷயம் நடக்குது.
ம்.
செய்தி வரப்பதான் போயிட்டு அவர் கட்சியை ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஓகே, நமக்கு தமிழ்நாடு முழுக்க வந்து இந்த மாதிரி பாப்புலாரிட்டி இருக்கு, நம்ம ஆரம்பிச்சா நம்ம இந்த மாதிரி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள்லாம் செய்யறாங்க.
சப்போர்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு.
இது இன்னொரு விஷயத்துலயும் சொல்லணும்.
ம்.
சமீபத்துல வரதராஜன் அவங்களும் ஒரு பெரிய எம்ஜிஆர் ஃபேன். அவங்க ஒரு கதையை சொன்னாங்க.
ம்.
என்ன அப்படின்னா, அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த ஆட்சி அமைக்கிறதுக்கு 77 முன்னாடி அவர் ஏதோ கார்ல போயிட்டு இருக்காங்க, அம்பாசிடர் கார்ல போயிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ ஒரு மாவட்ட செயலாளர் வராங்க. என்னங்க கருணாநிதி அவங்கெல்லாம் வந்து மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து 6 மாசத்துக்கு ஒருக்கா வச்சு அரசியல் பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. நம்ம மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட நம்ம கட்சி ஆரம்பிச்சு 3 வருஷம் ஆச்சு போடவே இல்லை, 60 76 அந்த காலகட்டத்துல என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்க வந்து, நான் மாவட்ட செயலாளர் கூட்டம் போட்டு தொண்டர்களை வச்சுதான் நான் மக்கள் மத்தியில போகணும் இல்லை, நான் ஆல்ரெடி போயிட்டேன், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
ஆனா அதுக்கு அடுத்த வருஷம் 1977ல கட்சி ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல அவர் சிஎம் ஆனார்.
ம். இப்ப அதே மாதிரி தான் விஜயும் சொல்லலாம். இப்ப வந்து எம்எல்ஏ காண்டி ஓட்டு போடல, சின்னத்துக்காக ஓட்டு போடல, எம்ஜிஆர்ன்ற பேருக்காக தானே அந்த டயத்துல வந்து மக்கள் ஓட்டு போட்டாங்க.
ம்
ஸோ அதே மாதிரி 2026லயும் விஜய்ன்ற ஒரு பேருக்காக மக்கள் ஓட்டு போடுறதுக்கு சான்ஸ் இருக்குல்ல?
ம் அதை தான் நான் உங்கள்கிட்ட ஸ்டார்டிங்ல இருந்து சொன்னேன்.
என்னது?
அவரோட பாதை அப்படின்றது வேற. அவர் வந்து ரொம்ப கிரவுண்ட்ல பசி பட்னி அப்படின்றது அவர் மக்கள்கிட்ட என்ன மாதிரி பேசினா இதுவாகும்னு சொல்லி அவர் நினைச்சாரு.
ம்.
எப்படி பேசினா மக்களோட கனெக்ட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் தெரியும், மக்களோட கனெக்ட் இருந்தாரு.
ம்.
அப்ப விஜய் அவங்கள மாதிரிலாம் அவர் வந்து இந்த ஈரோடு மாவட்டத்துக்கு போனாருன்னா மஞ்சள் ஃபேமஸ், காளிங்கராயன் அணை அப்படின்லாம் அவர் பேசல.
ம். ம்.
அங்க என்ன பேச முடியுமோ இந்த ஆட்சி அவங்கள அவரோட ஆட்சி கலைச்சாங்க. நான் என்ன தவறு செய்தேன், உங்களிடம் நான் என்னோட தீர்ப்பை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட நீங்க வாக்கு மூலியமா அந்த என்னோட நான் என்ன தவறு செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுங்கனாரு.
ம்.
மூணாவது எலெக்ஷன் அது. மூணாவது எலெக்ஷன்ல பயங்கரமா அவர் ஃபர்ஸ்ட் எலெக்ஷனோட செகண்ட் எலெக்ஷன்ல பீக் ஆகிறார், செகண்ட் எலெக்ஷனோட தேர்ட் எலெக்ஷன்ல பீக் ஆகிறாங்க. சாகிற வரைக்கும் அந்த மனுஷன் பீக்கில் போயிட்டு இருக்காரு. அதே மாதிரிதான் அவருக்கு மக்கள்கிட்ட என்ன பேசினா ஓட்டு வரும்னு தெரியும். இந்த சினிமா எந்த நீங்க பாத்திருப்பீங்க, அவரோட எங்க இருந்து கீழே வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பாக்குறாங்க, மக்கள் பாக்குறாங்க.
ம். ம். ம்.
மக்கள்கிட்ட கனெக்ட் ஆகிறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அரசியல் கட்டமைப்பு நான் சொல்றேன், இது இந்த ரெண்டுமே அவர்கிட்ட இருக்கா?
விஜய் அவர்கள் கிட்ட வந்து அரசியல் அனுபவம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் சந்தேகம் தான். ஆனா சினிமா அனுபவம்ன்றது நிறையவே இருக்கு, நிறைய ஃபேன் ஃபாலோயிங்ஸ் இருக்காங்க.
விஜயோட அரசியல் பயணம் எல்லாரும் வந்து 2 வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா விஜயோட அரசியல் பயணம் எங்க ஸ்டார்ட் ஆச்சுன்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆடியோ லான்ச் வந்து விஜயோட படத்துக்கு பிரம்மாண்டமா நடக்கும். எல்லா ஆடியோ லான்ச்சுமே விஜய் ஸ்பீச் பேசும்போது படத்தை பத்தி பேசுறது மட்டும் இல்லாம சமூக நலன்களை பத்தியும் நிறைய பேசுவாரு. அப்பயே வந்து அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்பவே வந்து ரசிகர்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, நிறைய அரசியல்வாதிகளும் புரிஞ்சுட்டாங்க. ஏதோ ஒரு பண்ண போறாரு, பண்றதுக்கான ஸ்டார்ட் பண்றதுக்கான இந்த மாதிரி பேசுறான்னு அப்பயே புரிஞ்சுட்டாங்க. ஸோ அப்ப இருந்தே வந்து விஜயோட அரசியல் பேச்சுன்றது ஆரம்பிச்சிருச்சு. அதை தொடக்கமா தான் வந்து 2024 வந்து கட்சி தொடங்கின விஷயமா இருக்கு. ஸோ வந்து அரசியல் வந்து தெரியாதுன்ற மாதிரி சொல்ல முடியாது. விஜய்க்கு யாரோ வந்து ஸ்பூன் ஃபீடே பண்ணிட்டு இருக்காங்க, பின்னாடி இருந்து பேக்ரவுண்ட் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் யாருன்னு தெரியல. அவங்க கொடுக்குற ஐடியா வந்து கரெக்டா செல்லுபடி ஆச்சுன்னா 2026 அவர் வந்து ஆட்சி அமைப்பாரான்னு தெரியாது. ஆனா எதிர்கட்சி தலைவராக வர்றதுக்கான சான்சஸ் அதிகமாவே இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜயோட ரசிகர் மன்றம்னு வந்துச்சு. அது வந்து மக்கள் மன்றமா மாத்தி பல வருஷம் ஆச்சு. ஸோ எப்ப அவர் மக்கள் மன்றமா மாத்தினாரோ அப்பவே அவர் தீர்மானிச்சிட்டாரு அவர் வந்து அரசியல்ல வரணும்னு. தவெக வந்து 2024 பாராளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிடல. ஆனா அதுக்கு பதிலாக வந்து அந்த பஞ்சாயத்து எலெக்ஷன்ல வந்து தாவேக்கானவர் வந்து 110க்கும் மேல ஏற்பட்ட இடங்கள்ல வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஏன்னா தவெக கிட்ட வந்து பெருசா உறுப்பினர்கள் பெருசா கிடையாது, பூத் கமிட்டி ஆட்கள் கிடையாது, ஏஜென்ட்ஸ் கிடையாது. இதெல்லாம் இல்லாமே வந்து சில வெற்றி வாய்ப்புகளை வந்து காமிச்சாங்க. அதே மாதிரி 2026லயும் வந்து பெருசா ஒரு கட்டமைப்பே இல்லாம ஒரு ஓட் பேங்க் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு.
நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அது என்னன்னா 169 இடங்கள்ல, அதாவது தவெக ரசிகர் மன்றத்துல இருந்து 169 இடங்கள்ல போட்டி போட்டாங்க.
ம்.
அதுல வந்து 130 கிட்ட வெற்றி பெறாங்க. அதோட ரேஷியோ பாத்தீங்கன்னா 80% கிட்ட வரும்.
ம்.
அதுலதான் பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவங்கள வந்து என்ன பரவாயில்ல, 169 இடங்களை போட்டி போட்டோம், 130 இடங்களை வெற்றி பட்டு கொடுத்துட்டாரு, இவர் நல்ல ஆள் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிச்சா இவர் தான் பொதுச் செயலாளராக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போட்டாங்க.
ம்.
ஸோ அதுல இருந்தா புஸ்ஸி ஆனந்த் அவங்க மேல நம்பிக்கை வருது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அன்புமணி அவங்க 100 நாள் சுற்றுப்பயணம் போறாங்க, இபிஎஸ் அவங்க சுற்றுப்பயணம் போறாங்க, நயினார் நாகேந்திரன் அவங்க சுற்றுப்பயணம் போறாங்க.
ம்.
நம்மளோட சேனல்ல டெய்லி போட்டுட்டு இருக்கோம், லைவ் போட்டுட்டு இருக்கோம்.
ம். ம்.
அவரும் தொகுதி வர சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் அவங்கள பார்த்தோம் அப்படின்னா, இப்ப ஈரோட்ல வந்து பொதுக்கூட்டம் போட்டாங்க.
ம்.
அப்போ வந்து செங்கோட்டையன் அவங்க என்ன வார்த்தை பயன்படுத்தாங்க தெரியுமா?
என்ன காட்சி அளிப்பார்ன்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்களா?
காட்சி அளிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவரு அழகர் என்ன ஆத்துல இறங்குறாங்களா அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து மக்கள் கேட்கறாங்க.
ம். அப்பனா தவெக என்ன சொன்னா அப்படித்தானே, எம்ஜிஆர் வந்து திரையில வந்தாலே வந்து தரிசனம் அந்த காலத்துல ரசிகர்கள் சொல்லுவாங்க, காட்சி அளிக்காதான் சொல்லுவாங்க. ஒரு கடவுள் வார் மாதிரி தான் வந்து எம்ஜிஆர் அவர்களை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரிதான் வந்து விஜய் பிராண்ட் பண்றாங்க. இதனை வச்சும் 2026ல அவர் ஜெயிக்கலாம்ல.
அவர் வந்து போதுமான அளவுக்கு அந்த தொகுதி வாரியா தொகுதி வாரியா போயிட்டு இருந்தாங்க. மீட்டிங்ஸ் தான் போடுறதுலே தவிர தொகுதி வாரியா போயிட்டு பிரச்சாரம் பண்ணாங்க.
ம்.
ஆனா எம்ஜிஆர் அவங்களே பண்ணாங்க, அவரோட பாப்புலாரிட்டிங் பண்ணாங்க அந்த காலகட்டத்துல.
ம்.
விஜய் அவங்க அந்த மாதிரி தொகுதி வாரியா போய் பண்றாங்களான்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு டிஜிபி இஷ்யூ பெருசா இருக்கு. அந்த டிஜிபி இஷ்யூ, டிஜிபி வந்து ஒழுங்கா நியமிக்காததுனாலதான் கடந்த 8 மாசமா இந்த கோயம்புத்தூர்ல சம்பவம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ம்.
அதை பத்தி அவங்க பெருசா பேசல. மாநில அளவுல பிரச்சனை நிறைய இருக்கு. இந்த மாதிரி அன்புமணி அவங்க போறாங்க, பிரச்சனைகள் பேசுறாங்க. இபிஎஸ் அவங்க போறாங்க, பிரச்சனைகள் பேசுறாங்க. எம்ஜிஆர் அவங்க பாப்புலாரிட்டிங் அதே மாதிரி தான் இந்த மாதிரி மாநிலத்துல என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க.
ம்.
ஆனா விஜய் அவங்க வந்து பண்றாங்க, போதுமான அளவுக்கு இல்லை. இப்ப இபிஎஸ் அவங்க பிரச்சாரம் பண்றாங்க, அது வந்து தொகுதி வர போறாங்க, அது நியூஸ் பேப்பர்ல ஃப்ரண்ட் பேஜ்ல வர மாட்டேங்குது.
ம்.
விஜய் அவங்க என்னைக்காவது ஒரு நாள் இந்த பொதுக்கூட்டத்துக்கு போறாங்க, ஆனா அது ஃப்ரண்ட் பேஜ்ல வந்துருது. நியூஸ் சேனல்லே வீட்டுல இருந்து கிளம்பிட்டார் இபிஎஸ், அவங்களுக்கு முன்னாள் முதலமைச்சருங்க அவரு. வீட்டுல லைவ் எல்லாம் போடுறதில்ல, இவங்களுக்கு போடுறாங்க, வியூவர்ஸ் பேஸ் இருக்கு, ஓகே. ஆனா ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்றாங்க அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. மக்கள் வந்து அவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த பாப்புலாரிட்டி அவரோட அளவுக்கு பாப்புலாரிட்டி கிரேஸ் இன்னைக்கு கிடையாது.
ம்.
ஸோ இன்னைக்கு விஜய் அவங்க ரொம்ப வேகமா ஓட வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி மாநில இஷ்யூ பேச வேண்டியது இருக்கு, அதை பத்தி பேசுறது இல்லை. அதுக்கப்புறம் வந்து இன்னும் என்ன சின்ன அப்படின்றது தெரியல. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் அவங்கள போயிட்டு இந்த மாவட்ட செயலாளர் பார்க்கணும் அப்படின்னா ஈஸியா பார்க்க முடியும். அதான் ஒரு இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பேசியிருக்கோம்.
ஓகே, எளிதில் அணுக முடியும் ஒரு தலைவராக இருந்தாரு.
ஒரு ஒரு ஏதோ ஒரு வண்டியில போயிட்டு இருக்காங்க, ஒரு சோடா ஃபேக்டரி வச்சிருக்கவங்கள பாக்குறாங்க, அவர் அதிமுக தொண்டர், டக்குன்னு அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க.
ம்.
அவர் வந்து என்னங்க எனக்கு சீட்டு கொடுத்தீங்கன்னு சொல்லி டக்குன்னு அவர் வந்து அவர் எம்ஜிஆர் ஏடிஎம்கே ஆஃபீஸ்க்கு வந்து டக்குன்னு அவரால் பார்க்க முடியுது. இன்னைக்கு அவரோட மாவட்ட செயலாளர்னாலே அவருக்கு விஜய் அவங்களுக்கு பிரச்சனை. அவரோட மாவட்ட செயலாளரே போயிட்டு விஜய் அவங்களை நெருங்க முடியாத சூழ்நிலையில தான் இருக்கு. ஸோ இப்படி கட்சிக்குள்ளேயே அவங்க கனெக்ட் இல்லாம இருக்காங்க. ஆனா எம்ஜிஆர் அவங்க கட்சி கூடயும் சரி மக்கள் கூடயும் சரி கனெக்ட்லேயே இருந்தாங்க. அதனால தேர்ந்தெடுத்தாங்க. மாநில பிரச்சனைகள் வந்து விஜய் அவங்க பேசுறதில்ல. ஸோ இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு சேலஞ்ச் விஜய் அவங்களுக்குன்னு சொல்லி சொல்லலாம்.
ம்.
விஜயகாந்த் அவங்களும் சரி எம்ஜிஆர் அவங்களும் சரி, ரெண்டு பேருமே லட்சம் பேர் கூட்டம் இருந்தாலும் சரி அந்த கூட்டத்துல நடந்து போவாங்க. விஜய் அவங்களால நீங்க அதை செய்ய முடியுமா?
நீங்க சொல்ற கரெக்ட் தான். நீங்க சொன்ன காலகட்டங்கள் ஒரு கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிற இடத்துல வந்து தலைவர்கள் நடந்து போற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த காலகட்டத்துல வந்து எந்த பிரச்சனைகளும் வரல, எந்த உயிர் சேதங்களும் வரல.
கிரீன் ஸ்டடி வர வைக்கிறாங்க.
ஆனா இப்ப வந்து விஜய் அவர்கள் போகும்போது நிறைய அசம்பாவிதங்களும் நடக்குது, ஒரு கிரேஸ் இருக்கு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் தவிர்க்கிறதுக்காக வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு வந்து மக்களை ரீச் ஆகிற போது அதை தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காரு. அதுவும் அவருக்கு வந்து பிளஸா தான் மாறும். கூடிய விரைவில் வந்து கன்ஃபார்மா வந்து மக்களை வந்து நேரில் சந்திச்சே தான் ஆகணும். சந்திச்சாதான் அவரால் தலைவராக முடியும், ஒரு ஆட்சியை அமைக்க முடியும், ஒரு பிரதிநிதியாகவும் ஆக முடியும். ஸோ கூடிய சீக்கிரத்துல பண்ணுவாரு. இப்ப அவர் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாவும் சரி, வீடியோ கால்ஸ் மூலியமாவும் சரி, அவருக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னா அதை பண்ணிட்டு தான் இருப்பாரு.
ஸோ நம்ம இந்த வீடியோல எம்ஜிஆர் அவங்கள குறித்தையும் விஜய் அவங்கள குறித்தும் நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். எந்த காலத்துலையும் என்னோட பார்வை என்னன்னா எம்ஜிஆர் அவங்களோட லெவலை போயிட்டு விஜய் அவங்க தொட முடியாதுன்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனா தொடணும் அப்படின்னா அவர் இன்னும் நீண்ட காலம் முளைக்க வேண்டியது இருக்கு. ஸோ இவன் நம்ம மக்கள் கிட்ட நம்மளோட பார்வையை வச்சிருக்கோம். மக்களாகி நீங்க உங்களோட கமெண்ட்ஸ் நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20 டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.